சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையத்தில் விசாரணை தொடங்கிவிட்டது. எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி நிச்சயமாக இந்த முறை பறிபோகும் என்றும், இரட்டை இலை சின்னம் நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து இல்லாமல் அதிமுகவினர்கள் பயன்படுத்த முடியாது என்பதை தேர்தல் ஆணையம் தெரிவிக்க உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. மாலை ஆறு முப்பது மணி அளவில் விசாரணை தொடங்கிய நிலையில் ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் அவர்களது மகன் ரவீந்திரநாத் அவர்களும் அதிமுகவின் முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி அவர்களும் டெல்லிக்கு சென்று உள்ளார்கள். இந்த வழக்கு தெரியாதவர்களுக்கு என்னவென்று சுருக்கமாக முதலில் பார்க்கலாம். இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக அதிமுக தலைமை கிட்டத்தட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும் வரை, அதாவது அதிமுகவில் உட்கட்சி மோதல் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வரும் வரை இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று அதிமுகவின் முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி மற்றும் ஓபிஎஸ் மற்றும் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த நிலையில்தான் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் எப்படி வழக்கு தொடர முடியும் என்று நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார் எடப்பாடி. இந்த வழக்கை நீதிமன்றம் விசாரணை செய்தால் பல வருடங்கள் ஆகும் என்ற காரணத்தினால் நீதிமன்றம் இந்த வழக்கை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்தது. இந்த நிலையில்தான் ஆறு மாதத்திற்குள் இந்த வழக்கிற்கான இறுதியான முடிவை இரட்டை இலை சின்னம் அதிமுக பயன்படுத்தலாமா கூடாதா என்பதை தேர்தல் ஆணையம் கூறுகிறதை வைத்துதான் முடிவு செய்ய முடியும் என்று நீதிமன்றமும் தெரிவித்துவிட்டது. இன்றைக்குத்தான் தேர்தல் ஆணையம் அதற்கான முடிவுகளை வெளியிடுகிறது. தற்பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரியிடம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசவில்லை. ஏனென்றால் அவருக்கு தமிழ்நாட்டில் பல வேலைகள் இருப்பதால் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளார்கள். ஆனால் ஓபிஎஸ் அவர்களும் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களும் கே சி பழனிசாமியும் டெல்லிக்கு சென்று தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்தித்து அதிமுகவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆதாரத்துடன் அதிமுகவில் பல வழக்குகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டது செல்லாது, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நீதிமன்றத்தில் வழக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனை அனைத்தையும் ஆராய்ந்து அதற்கான முடிவுகளை தேர்தல் ஆணைய அதிகாரிதான் வெளியிட வேண்டும் என்றும் கடிதங்களை கொடுத்திருக்கிறது. அதிமுகவில் உண்மையில் பிரச்சனை இருந்தால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி மட்டுமல்ல, இரட்டை இலை சின்னமும் பறிபோகும். இதனால் தற்பொழுது ஓபிஎஸ்ஸிற்கு பல மாதங்கள் தவமாக இருந்தது நிச்சயம் இன்று நிறைவேறும் என்றும்.